அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி மத்திய அரசு ஊழியர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு அகவலைப்படி உயர்வு குறித்து தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். சரி, வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா முழுவதும் உள்ள லட்சக்கணக்கான மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த டியர்னஸ் அலவன்ஸ் உயர்வு குறித்த அறிவிப்பு தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாக வெளியாகியுள்ளது. இந்த அறிவிப்பின்படி அகவலைப்படி மூன்று சதவீதம் உயர்த்தப்பட்டு ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்கிறது. இந்த உயர்வு ஜூலை ஒன்று முதல் வழங்கப்படும் என்பதால் மூன்று மாத நிலுவைத் தொகையும் அக்டோபர் மாத சம்பளத்துடன் சேர்த்து வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அரசு பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி முதல் ஜூன் மற்றும் ஜூலை முதல் டிசம்பர் என இரண்டு அரையாண்டுகளுக்கு அகவலைப்படியை உயர்த்தி அறிவிக்கிறது. அந்த வகையில் ஜூலை முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலகட்டத்திற்கான இந்த மூன்று சதவீதம் உயர்வு ஊழியர்களின் மாதாந்திர சம்பளத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தும். உதாரணமாக ரூபாய் பதினெட்டாயிரம் அடிப்படை ஊதியம் பெறும் ஒரு மத்திய அரசு ஊழியர் இதுவரை ஐம்பத்தைந்து சதவீதம் அகவலைப்படியாக ரூபாய் ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பெற்று வந்தார். தற்போது ஐம்பத்தி எட்டு சதவீதமாக உயர்த்தப்பட்டுள்ளதால் ரூபாய் பத்தாயிரத்து நானூத்தி நாற்பது பெறுவார். இதன் மூலம் அவரது மாத சம்பளத்தில் ரூபாய் ஐநூத்தி நாற்பது நேரடியாக உயரும். அதேபோல் ரூபாய் இருபதாயிரம் ஓய்வூதியம் பெறும் ஒருவர் இதுவரை ரூபாய் பதினொன்றாயிரம் பெற்றுக் கொண்டிருந்தார் என்றால் இனி அவர் ரூபாய் பதினோராயிரத்து அறுநூறு பெறுவார். அக்டோபர் மாத சம்பளத்துடன் ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் ஆகிய மூன்று மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் சேர்த்து வழங்கப்படும் என்பதால் ஊழியர்களின் கைகளுக்கு ஒரு கணிசமான மொத்த தொகை கிடைக்கும். வரவிருக்கும் தீபாவளி பண்டிகையை மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் கூடுதல் மகிழ்ச்சியுடன் நிதி பாதுகாப்புடன் கொண்டாடுவதற்கு இந்த இந்த அகவலைப்படி உயர்வு பெரிதும் வழிவகுத்துள்ளது. நன்றி, வணக்கம்.